நோன்பு ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த டைமில் வந்து நாம் இஃப்தாருக்கு நிறைய ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது சிக்கன் patties எப்படி செய்கிறதுங்கிறத தான் ஷேர் பண்ணிக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் patties செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டுக்கு கீமாவை ரெடி பண்ணி வைக்கலாம். ஒரு நான்ஸ்டிக் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிக்கனை சேர்த்து லேசாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை ஆகி வரக்குள்ள கொஞ்சமாக மஞ்சத்தூள், நச்சீரத்தூள் சேர்த்து அதையுமே சிக்கனில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. 4 பச்சை மிளகாய் சேர்க்கலாம். சேர்த்து இதையுமே நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த கீமா வந்து ரெடி பண்ணக்குள்ள நாம் நிறைய வெஜிடபிள் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு வச்சு தான் செய்ய போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு வந்து 1 டீஸ்பூன் துண்டுத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நம்ம அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இதில் நல்லா கையாலே மசிச்சு சேர்த்துக்கோங்க. கையால் மசிச்சு சேர்க்கக்குள்ள கொஞ்சம் பெரிய பெரியதாக இருக்கும். கடையில் வாங்குகிற கீமா வந்து இதை மாதிரி தான் ரெடி பண்ணுவாங்க. இப்போ லாஸ்ட்டில் ஒரு பாதி லெமன் இதை மாதிரி புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்முடைய கீமா வந்து ஈஸியாகவே ரெடி ஆகிட்டு. கீமாவை ரெடி பண்ணதுக்கு பிறகு மாவு பிசைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 4 கப் kothumai maavu எடுத்திருக்கேன். 4 கப் கோதுமை மாவுக்கு 20 மீடியம் சைஸ் patties வந்து எனக்கு கிடச்சிருந்துச்சு. நீங்கள் எத்தனை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மாவை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்திருக்கேன். நீங்கள் எடுக்கிற மாவுக்கு ஏற்ற மாதிரி ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதை மாதிரி ஆயில் சேர்க்கக்குள்ள patties வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். இதை மாதிரி நல்லா சேர்த்து கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் கையால் பிசையும் போது வந்து உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வரணும் எண்ணெய் சேர்த்து. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கேன். இது நார்மலான கூல் வாட்டர் தான். இப்போ இதே மாதிரி ரொட்டிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து சின்ன சின்ன போல்ஸாக உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே நாம் இதே மாதிரி சின்ன சின்ன போல்ஸாக உருட்டி எடுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே உருட்டி எடுத்ததுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு ஷீட்டில் மாவை டஸ்ட் பண்ணதுக்கு பிறகு சின்ன சின்னதாக இதை மாதிரி தட்டி கீமாவை உள்ளுக்கு வச்சு ஒரு ஃபோக் இருந்தால் வளைச்சி இதை மாதிரி டிசைன் மாதிரி செஞ்சு ஒட்டி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட அச்சு இருந்துச்சுன்னா அச்சு கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்நேரம் மோஸ்ட்லி வந்து இதை மாதிரி தான் செய்வாங்க. ஒரு ஃபோக் வச்சு இதை மாதிரி நல்லா செஞ்சு எடுப்பாங்க. இப்போ இதே மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. எடுத்தது பிறகு கொஞ்சமாக கறியை சேர்த்து இதே மாதிரி ஃபோக் வச்சு நல்லா பின் பண்ணி சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. கீமா வெளியே வராமல் அது டிசைனாகவும் கூட இருக்கும்.
இதை மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் உங்கள்கிட்ட வந்து ஏதாச்சும் பெட்டி செய்கிற அச்சு இருந்தால் அதில் கூட நீங்கள் ரெடி பண்ணி எடுக்கலாம். நான் இந்த மாதிரி ஷேப்பில் வந்து என்கிட்ட ஒரு அச்சு இருந்துச்சு, அதை தான் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். இப்படி இருந்தால் கூட நீங்கள் செஞ்சு எடுக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஒன்றை நான் இதில் ட்ரை பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி மாவு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் அந்த இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஷேப்பில் கிடைக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீமா வச்சு இதை மாதிரி பெட்டி செய்யக்குள்ள எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இதை விட பெரிய ஒரு பேன் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பெட்டிஸை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு தான் வந்து செஞ்சிருக்கேன். இதில் அதுக்கு கூட சேர்க்கலை. நீங்கள் ரெண்டு சேர்த்து செய்யும்போது தான் நல்லா ஃப்ரை ஆகி வரும். இதை விட பெரிய தாச்சுன்னா 3 4 கூட சேர்த்து செய்யலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் நல்லா இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கடைகளில் வாங்காமல் வீட்டிலே இதை மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடக்கூட நமக்கு வயிறு வந்து நல்ல ஃபுல்லான மாதிரி இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்க.